பாருங்க, இன்றைக்கி வந்து கரும்பு பயிருக்கு மண் எடுத்து காட்டுறாங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரு பிட்டு எடுத்து போட்டு ரெண்டாவது ஒரு பிட்டு எடுத்து காட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு கால் தலை வளர்ந்து வந்துட்டேங்க. அடுத்த கால் இப்போ வெட்டி காட்டிட்டு இருக்கிறாங்க.
போயிட்டு வந்துருவோம்.
பாருங்க, நீங்கள் வந்து கரும்பு காடு வெட்டி காட்டுறாங்க.
இது யாருக்குமே தெரியாது இந்த பண்ணை பண்ணுறதுக்கு. எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஊரில் எனக்கு மட்டும்தான் கொத்த தெரியும். என்னை வச்சு கொத்துங்க. மானமில்லாத யானை நீயும் இப்படி தெரியுப்போ.
தலவுக்கு நல்லா போடு தலவுக்கு.
சரி, கடையில் இருந்து வெட்டி போட்டுக்கலாம்.
மேஸ்காரா லைட்டாக தான் தெரியுறாங்க.
அந்த சைடு போ.
அதெல்லாம் போக முடியாது. இந்தா
கொடு.
இந்தா நவரு.
பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரு பிட்டு வெட்டி போட்டு அடுத்து வந்து சுரண்டி காட்டுறது. பெரிய கரையாக தடமாக. அவ்வளோதான், இந்த வயல் முடிச்சாச்சு. இந்த காலத்து அளவுக்கு வந்தால் சரி. பாருங்க, கீழே வயல் முடிச்சுட்டு மேல் வயல் ஆளுக்கு ஒரு கால் வந்துட்டேங்க. தலவு தளவு.
ஒரு ஆள் சோத்துக்காரி எட்டாள் வேலைக்காரி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொன்னா தானே.
நீயே சொல்லிட்டியேண்ணா.
மேல் காடை கொத்தி விட்டுங்க, கீழ் காடு கொத்துறங்க, மேல் காடு கொத்துறாங்க, பெரிய காடு இப்படின்னே.
தான் சொல்லிக்கிட்டு தெரியுது. நானும் சொல்லித்தரேன் மச்சான், அதெல்லாம் ஆகிறதில்ல. நான் என்ன மச்சான்?
பாருங்க, அவ்வளோதான். இந்த வயல் முடிச்சாச்சு. மொத்தம் 2 வயல் முடிச்சாச்சு. காலையில் ஒரு 12 1 மணி வரைக்கும் கொத்தணுங்க. வெயில் அடித்தோடனே கிளம்பிட்டுங்க. இன்னொரு வயல் அவ்வளோதான், இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க.
சாதா புள்ளிலாம் இல்லை, வேற புள்ளி.
பாருங்க, 2 வயல் முடிச்சுட்டு மேல் வயலில் ஒரு அரைவாசி வெட்டி கட்டிட்டேங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க வெட்டி கட்டினது. மொத்தம் இந்த 2 வயலும் முடிச்சாச்சு. நாங்கள் தான் நட்டோங்க, நாங்கள் தான் பார் பிடிக்கவும் வந்தாங்க. நானும் எங்கள் சித்தப்பாவும். இது போது வெட்டி கட்டுறதுக்கு நாங்கள் தான் வந்துக்கிறோங்க. சும்மா தான் மிரட்டுற, அப்படியா என்ன பண்ணுறான்னு தெரியல, யாருனாலும் தெரியும்.
சும்மா தான் மிரட்டுறாரு, பின்ன என்ன பண்ணுவார் பாவம்.
கருவானு ஏறி போயிடுவார்.
அவன் அப்படித்தான் இருக்கிறியா இல்ல?
அவரை பற்றி எனக்கு தெரியும்.
பாருங்க, இந்த ஒரு வயல் முடிச்சாச்சு. மேல் வயல் ஏறிட்டேங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்க. பாருங்க
போனோம், அதனால முடியல, ஏன்னு தெரியலப்பா.
பாருங்க, இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் சாயங்காலம் வெட்டி காட்டுறேங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க வெட்டி காட்டுறது. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வெட்டி காட்டணும், கரும்பு அணைச்ச மாதிரி. திரும்பவும் இன்னொரு பக்கம் வளைஞ்சு காட்டினா இந்த மாதிரி வரும். ரெண்டாம் பக்கமும் கரும்பு அணைச்ச மாதிரி வரும். பாருங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க பாருங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து முக்கால்வாசி வயல் முடிச்சாச்சு. சாயங்காலம் ஆளுக்கு ஒரு 4 4 கால் கொத்திக்கிறோங்க. காலையில் 12 13 கால் பக்கம் கொத்தணுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க கொத்தி காட்டினது. நிற்காத கொத்தி காட்டினாங்க ரெண்டாவது பக்கமும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க மொத்த வயலுமே கொத்தி முடிச்சாச்சு. மொத்த வயல்னால் நாளைக்கு காலையில் கொத்தினா கொத்தி ஆயிரும். இன்னொரு கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்கள் ஆளுக்கு 2 கால் வெட்டி கட்டிட்டுங்க காலையிலே. மொத்தமே ஆளுக்கு 4 கால் தான் வருது. பாருங்கள் வெட்டி காட்ட முன்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.